ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரி மனசு விட்டு பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி விஜய் வெண்ணிலாக்குள்ளே நடக்கிறது எல்லாத்தையுமே பொறுமையாக பார்த்து பார்த்து ரொம்ப மனசுடைஞ்சு போய் பொறுமை இழந்துருவாங்க. காவேரியே கால் பண்ணி விஜய் வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணிடுவார். கரெக்டாக ஆக்சிடென்ட் நடக்கும்போது வெண்ணிலா வந்துட்டு ரொம்பவே பயந்துருவாங்க. ஆல்ரெடி வெண்ணிலா வந்துட்டு ஆக்சிடென்ட்னால தான் வந்துட்டு ரொம்ப பயத்தில் மெமரி லாஸ் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு கரெக்டாக வண்டியை கொண்டு போய் விஜய் வேறு ஒரு வண்டியில் இடிச்சதுமே வந்துட்டு சின்ன ஆக்சிடென்ட் பார்த்ததுமே அவங்க ரொம்ப பதட்டமாகி கத்த ஆரம்பிச்சிருவாங்க, விஜய் விஜய்னு சொல்லி. ஸோ அந்த பதட்டத்திலேயே வந்து கால் பண்ணாமல் விட்டுருவார் விஜயும். காவேரி அதை யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இவரும் கால் பண்ண மாட்டேங்கிறாரு, இவரும் என்கிட்ட எதுவும் பேச மாட்டேங்கிறாரு, அட்லீஸ்ட் வெண்ணிலா விஜய்க்குள்ளே என்ன நடக்குதுன்னாவது என்கிட்ட சொல்லணும். ஒரு பொண்டாட்டியாக அவர் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலைனாலும் ஒரு மனுஷியாக என்னை மதிச்சாவது அவர் சொல்லணுமா இல்லையா, அது கூட சொல்லாமல் இருக்காரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த வீட்டில் நான் ஏன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி விஜயும் அந்த டென்ஷனில் இருந்தனால காவேரிக்கு கால் பண்ணி திரும்பவும் வந்துட்டு கூப்பிட முடியாத சுச்சுவேஷனில் அவரும் பேசாமல் அவாய்ட் பண்ணியிருந்திருப்பார். காவேரி இது எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பத்தாத குறைக்கு ராகினி வேற எரியற தீயில எண்ணெயை ஊற்றி விடுற மாதிரி இனிமேல் வந்துட்டு விஜய் வந்து உன்னை ஏற்றுக்கவே மாட்டார், வெண்ணிலா கூட தான் சேர போகிறாரு, வெண்ணிலாவை தான் கல்யாணம் பண்ண போகிறாரு, நீ இந்த வீட்டிலேருந்து கிளம்ப வேண்டியதான் அப்படி இப்படின்னு சொல்லி பயப்படுத்தி விட்டதில் ரொம்பவே வந்துட்டு வருத்தப்பட்டுருவாங்க. காவேரியோட வாழ்க்கையை நினச்சி அவங்க ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பேசாமல் அம்மா வீட்டுக்கே போயிடலாம், இல்லை கொடைக்கானலுக்கே போயிடலாம், நம்ம ஏன் இங்கேருந்து அவருக்கு ஒரு பாரமாக இருக்கணும், வெண்ணிலா தான் எல்லாம் எல்லாமேங்கிற மாதிரி விஜய் முடிவு பண்ணிட்டார்ல, அப்புறம் எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும், கான்ட்ராக்டும் முடிஞ்சிருச்சுல்ல, அதனால தான் இவ்வளோ நாளும் அந்த கான்ட்ராக்ட் பற்றி என்கிட்ட பேசாமலும் அந்த கான்ட்ராக்டை கிழிச்சு போடாமலும் கான்ட்ராக்ட்லேருந்து அவர் தப்பிச்சு தப்பிச்சு பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. எப்போ கான்ட்ராக்டை பற்றி நான் பேசினாலும் அதுக்கு ஸ்ட்ரைட்டாக எந்த ஆன்சருமே அவர் பண்ண மாட்டார். ஸ்ட்ரைட்டாக இதுதாங்கிற மாதிரி அவர் என்கிட்ட பதில் சொன்னதே இல்லை. அதுக்கு காரணம் கூட இதுதானா, அந்த கான்ட்ராக்டெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் அவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காருன்னு எனக்கு சுத்தமாக புரியல. பட் எனக்கு இப்போ புரியுது. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. வெண்ணிலாவை நினச்சி பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது. அதுக்காக என் வாழ்க்கையை நான் இப்படி விட்டு கொடுக்க முடியாது, என் புருஷனெல்லாம் விட்டு கொடுக்கவே முடியாது, அவர் தான் உயிருங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு நிவினை எப்போ வந்துட்டு வேண்டான்னு முடிவு பண்ணி இவரை பார்த்து இவரை வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணணும், அந்த செகண்ட்லேருந்து அவருக்காக தான் நான் யோசிச்சுட்ருக்கேன், அவரை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பட் விஜய் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தெளிவாக இருப்பார். காவேரி, உன் புருஷனால தான் வெண்ணிலாக்கு நான் இதெல்லாம் இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், உன் புருஷங்கிற ஒரு இதில் தான் வந்துட்டு எல்லாமே நடக்குது, அதை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாது, நீ தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாக வந்துட்டு வெண்ணிலாக்கு ட்ரீட்மெண்ட்காக மட்டும்தான் வந்துட்டு இதெல்லாம் ஹெல்ப் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறது வந்துட்டு வெண்ணிலாக்கு புரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி கரெக்டாக ஜெயாவுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஜய் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருந்துரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு திடீர்னு வந்துட்டு ஊரை விட்டு போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இப்போ மெமரி லாஸ் ஆயிடுச்சு அத்தை. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு இன்னுமே ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்துட்டு விஜய் தேடிட்டு மனசில் ரொம்ப வந்துட்டு வருத்தத்தில் இருந்திருக்காரு. அந்த டைமில் தான் தாத்தா பாட்டி ஃபோர்ஸ் பண்ணனால காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு திரும்பி வந்துருச்சு, திரும்பி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தாச்சு.
இப்போ இப்போ வந்து விஜய் வந்துட்டு காவேரி எனக்கு வேண்டாம், வெண்ணிலா தான் எனக்கு வேணுங்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமாக இருக்கத்த, இங்கே நடக்கிற ஆட்டத்தையெல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் இல்லையே, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ராகினி சொல்கிற, இதெல்லாமா நடக்குது? குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட கேவலமாகவே இருக்காதா? இவ லவ் பண்ணவளை அவன் கல்யாணம் பண்ணுறா, அவள் பண்ணவளை இவ கல்யாணம் பண்ணுறா, இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியே வேணான்னு பழைய காதலியை கூட்டிகிட்டு வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்கிற, இதெல்லாம் கேட்குறக்கே அருவருப்பாக இருக்குது. இருந்தாலும் அந்த காவேரிக்கு இதெல்லாம் வேணும் தான், காவேரி குடும்பத்துக்கும் இதெல்லாம் வேணும் தான். என் பண்ண என் பையனோட பாவம் வந்துட்டு கொஞ்சமாவது அவங்கள விடுமா? என் பையனுக்கு கொஞ்சமாவது எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க, அதோட பாவம் கொஞ்சமாவது இவங்களை சுத்தாதான் என்ன? இப்போ என் பையன் வந்துட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ஒரு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வருத்தத்தில் இருக்கான்னா அதுக்கு காரணமே அந்த காவேரியும் அவங்க குடும்பம் தான். ஸோ அவங்கெல்லாம் இதுக்கு மேலேயும் அனுபவிப்பாங்க பாரு. இப்போ தான் என் மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரியாவது கடவுள் தண்டனை கொடுக்காரேன்னு நினச்சி எனக்கு ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் வைக்கிற ராகினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த காவேரிக்கு இந்த நிலைமை தேவை தான். இது மட்டும் பண்ணக்கூடாது, அந்த விஜய் வீட்டிலேருந்து அவளை உடனே துரத்தி விட்டு நடு தெருவில் அவள் நிற்கணும், அப்போ தான் இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு பயங்கரமாக கரிச்சி கொட்டி திட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு யமுனாவும் உள்ளே வந்துடுவாங்க. வாடி வாடி, இப்போ தான் வந்துட்டு ராகினியை கால் பண்ணான், என்னமோ உன் அக்காவை நல்லா விசாரிக்கிறதுக்காக போயிருந்தியாமா, எப்படி சந்தோஷமாக இருக்காளா இல்லை வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாளா? இதெல்லாம் தேவைதான், உன் அக்கா மாதிரியே ஒரு நாள் நீயும் என் பையனை விட்டு போவதா போகிற, இந்த வீட்டை விட்டு நான் உன்னை துரத்த தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசுவாங்க. உடனே கரெக்டாக நிவினும் வந்துடுவார். நிவின் வாடா நிவின், கேள்விப்பட்டையா காவேரி வந்துட்டு அந்த வீட்டை விட்டு துரத்த போகிறாங்களாமா, அந்த விஜய் பெரிய ஹீரோ மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தான்ல, அவன் வந்துட்டு அவனோட முன்னாள் காதலி பழைய காதலின்னு சொல்லிட்டு ஒருத்தையை கூட்டிகிட்டு வந்து வீட்டிலேயே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கானாமா, இதெல்லாம் அந்த குடும்பத்துக்கு தேவைதான், அந்த காவேரிக்கு இந்த இதெல்லாம் தேவைதான், அவள் கொஞ்சம் நஞ்சமாக ஆட்டம் போட்டால் உனக்கு கொஞ்சம் நஞ்சமாக துரோகம் பண்ணியிருக்கா, இதுக்கெல்லாம் அவள் அனுபவிக்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, யாரையும் அப்படி பேசாதீங்க, காவேரி எனக்கெல்லாம் எந்த துரோகமும் பண்ணல, ச சந்தர்ப்ப சூழ்நிலைனால தான் அப்படி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசுபதி தான், அந்த ஆள் பண்ண வேலை தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் நடந்து இப்படி சுற்றி சுற்றி ஒரு ஒவ்வொருத்தரையாக அழிச்சிட்ருக்கு, அந்த ஆளை நீங்கள் பேசாமல் எப்போ பார்த்தாலும் காவேரியவே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே யமுனா பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னமும் நீ அவளை நினச்சிட்டு சப்போர்ட் தான் பண்ணிகிட்ருக்கியா, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி யமுனா அவங்க அத்தையும் பார்த்து முறைச்சிட்டு ரூம்குள்ளே போயிடுவாங்க. ரூம்குள்ளே போனதுமே நிவின் பின்னாடியே போய் கேட்பாரு, என்ன யமுனா நீ போய் காவேரியை பார்த்துட்டு வந்தியா, எதுக்கு இப்போ அங்கே போன, ஏற்கனவே அங்கே பிரச்சனை ஆகிட்டுருக்கல, நீ வேற அங்கே போய் எதுக்கு எக்ஸ்ட்ரா டென்ஷன் கொடுத்துட்ருக்குற அப்படின்ற மாதிரி கேட்க, ஓ இன்னும் நீங்கள் வந்துட்டு காவேரியை மறக்கல இல்லையா, இன்னும் அவளை நினச்சி நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, எனக்கு அந்த பயத்தினால தான் நாங்கள் அவசர அவசரமாக போனேன், இப்போ காவேரி வந்துட்டு அந்த விஜய் வீட்டை விட்டு துரத்துற சூழ்நிலையில் இருக்காராமா, ஒருவேளை நீங்கள் போய் வந்து காவேரி கிட்ட திரும்பியும் பேசணும் திரும்பி பழகணும்னு ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பயத்தில் தான் ஒன்று அப்படின்ற மாதிரி ரொம்ப போல்டாக அசிங்கமாக பேசுவாங்க.
வாயை மூடு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கு கொஞ்சம் கூட அருவருப்பாக இருக்காதா? இப்படி கேவலமான புத்தியோட இப்படி விஷ புத்தியோட வந்துட்டு நீ இருக்கியே அப்படின்ற மாதிரி நிவின் ரொம்ப டென்ஷன் ஆகி இது வரைக்கும் அந்த மாதிரி பேசியிருந்திருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு வார்த்தை விட்டுருவார். உன்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணுக்கு ஒரு கேவலமான தங்கச்சிக்கே வந்துட்டு காவேரி அந்த அளவுக்கு தியாகம் பண்ணியிருக்கா. காவேரி பண்ண தியாகத்தெல்லாம் சொன்னால் நீ தாங்கிக்க கூட மாட்டேன். நீ எல்லாம் ஒரு பொண்ணே கிடையாது. காவேரியை தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. காவேரி கால் தூசுக்கு கூட நீ வரமாட்ட. காவேரி ஏன் விஜயை கல்யாணம் பண்ணான்னு தெரியுமா? காவேரி விஜயை கல்யாணம் பண்ணதுக்கும் காரணம் இருக்குது. இப்போ வந்துட்டு உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பற்றியா, அதுக்கும் காரணம் இருக்குது. எங்கே உன் வாழ்க்கை அழிஞ்சு போயிருமேன்றக்காக தான் என்ன அந்த அளவுக்கு நோவடிச்சு அவள் கல்யாணம் பண்ணி வச்சா. காவேரி விஜயை கல்யாணம் பண்ணதுக்கு பெரிய காரணம் இருக்குது. அந்த காரணத்தையெல்லாம் சொன்னால் உங்கள் வீடே ரெண்டாயிரங்கிறதுக்காக தான் மறைச்சி வச்சிட்ருக்கேன். காவேரி விஜயை கல்யாணம் பண்ணது கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணா. ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் நர்மதாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக பணம் வாங்கிட்டு அவள் அந்த வாழ்க்கையை கல்யாணம் அவள் வாழ்க்கையவே தியாகம் பண்ணா. உங்கள் குடும்பத்துக்காக யோசிச்சு யோசிச்சு தான் அவளோட சந்தோஷத்தை எல்லாம் விட்டு எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு இப்படி பலியாலாம் வந்துட்டு இன்றைக்கி நின்றுட்டுருக்கா. எல்லாத்து முன்னாடி கேவலப்பட்டு நின் நிற்கிறதுக்கு வந்துட்டு காரணமே அதுதான். அந்த விஜய்க்கு வந்துட்டு அவங்க தாத்தா பாட்டி ஃபோர்ஸ் பண்ணனால கல்யாணம் பண்ணுமேங்கிறதுக்காக காவேரியை பிடிக்காம தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணாங்க. பத்து பதினெட்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் காவேரி வந்துட்டு கல்யாணம் பண்ணா. நர்மதாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சுருந்த காசு தொலைஞ்சு போயிட்டதுனால தான் காவேரிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையே வந்துச்சு. காவேரிக்கு அந்த காசு காணாமல் போனதுமே என்ன பண்ணுறதுன்னு வேறு வழி இல்லாமல் இருக்கும்போது விஜய் பணத்தை கொடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுக்கு பதிலாக காவேரியை கல்யாணம் பண்ணுற, அதுவும் ஒரு வருஷத்துக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல யமுனா ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. என்னங்க சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக? அக்கா இந்த மாதிரியாக பண்ணுச்சு? நர்மதாக்காக தான் வந்துட்டு விஜய் மாமாவே அவள் கல்யாணம் பண்ணாலா? நீங்கள் சொல்கிறது என்னால் நம்பவே முடியல. அக்கா பாவனுங்க, எனக்கு நான் தெரியாமல் இந்த மாதிரிலாம் யோசிச்சிட்டேன். நான் பண்ணது தப்பு தான், தெரியாமல் நான் வார்த்தையை விட்டுட்டேன். இப்போ கூட போய் கங்கா காட்ட நான் இந்த மாதிரிலாம் பேசி திட்டு வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். அவள் என்னை துரத்தி தான் விட்டுருக்கா. அக்கா இந்த அளவுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் அவளை கேவலமாக பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நிவின் உடனே, நீ இதுக்கு மேலேயும் நீ திருந்தவே மாட்ட. உன் வாயிலேருந்து வர வார்த்தை எல்லாமே வந்துட்டு சாதாரணமாக தான் வருது. நீ மனமுருகியோ இல்லை மனசுலேருந்தோ வரது கிடையாது. எப்போவுமே இன்றைக்கி நீ ஒரு மாதிரி பேசுவ, பட் நாளைக்கே உன் புத்தி உன் சுயநல புத்தி வந்துட்டு உன்னை மாற்றிரும். அதனால உன்னை யாருமே மாற்ற முடியாது. நீ காவேரிக்கு கால் தூசிக்கு கூட வரமாட்டேன். காவேரி பண்ண தியாகத்தெல்லாம் வந்துட்டு இன்னும் நிறையா சொல்லலாம், பட் சொன்னால் வந்துட்டு பிரச்சனையாகுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வாயை மூடிட்டுருக்கேன். அதுவும் போக இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி நீ யார்கிட்டயும் சொல்லிடாத. சொன்னால் இதுக்கு மேலேயே மேலும் மேலும் வந்துட்டு காவேரிக்கு தான் பிரச்சனையாகும். கான்ட்ராக்ட் விஷயத்தை அவங்களே விட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த வெண்ணிலா பிரச்சனையை அவங்க எப்படி சால்வ் பண்ணுமோ அப்படி சால்வ் பண்ணிக்குவாங்க. நீ உள்ளே பூந்து இன்னும் பிரச்சனையை பெருசு பண்ணி விட்றாத. நீ பாட்டுக்கு ஓரமாக ஒதுங்கியே நில்லு. காவேரி பிரச்சனையை காவேரியே பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி சொல்ல சரிங்க அப்படின்ற மாதிரி யமுனாவும் சொல்லுவாங்க. பட் அதுக்கப்புறம் யமுனா நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. காவேரி அக்காவை நான் எவ்வளோலாம் அசிங்கமாக பேசிட்டேன், எவ்வளோலாம் தப்பாக நினச்சிட்டேன். அவள் அக்கா நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்காகவும் நம்மளுக்காகவும் எவ்வளோலாம் பண்ணியிருக்கா, நம்ம பேச நம்ம பேசினதெல்லாம் தப்பு தான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க.